Karate Muniyappan Swami திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி நேயர்களை இப்போ தான் அஷ்டம சனிலிருந்து இப்போ தான் விலகி இருக்கீங்க இல்லைங்களா? ஓகே, இனி உங்களுக்கு காலங்கள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். இதுதான் உங்கள் கோச்சாரோட வரைபடம், ஓகேங்களா? Right, okay. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு எப்படி உங்களுக்கு பாயிண்ட் அப் இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த மாதங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும், அவ்வளோதான், ஓகேங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், வாழ்வாதாரம் அருமையாக இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறுறது, குடும்பத்தோடு சிறு பயணம் பண்ணுறது, ஓகேங்களா? குடும்பத்தோட சிறு பயணம் கூட தூரத்து பயணமாக போகிறது, ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு நடக்குமா கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். அப்போ ஆன்மீக பயணம் போகிறதுனா போவீங்க, ஓகேங்களா? அப்போ தாயாரோட தாயார் பிரிஞ்சு போகிறதுக்கான தாயார் இந்த டைமில் சேருவாங்க. இப்போ வீடு நம்ம கைவிட்டு போ போன வீடு போ போன வீடு, அதாவது பார்த்து போன வீடுன்னு எப்படிங்க ஒரு அரமனை கடலை மாட்டிக்கிச்சு, இப்போ சிக்கலை மாட்டினா ஒரு வீடு வாசல்லாம் பார்த்து இந்த கால இந்த காலகட்டங்களில் நம்ம கை கூடி வரும், இழுத்து பிடிச்சிடலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி பாயிண்ட் கேட்டால் இருக்குது. அப்போ தாயார் நம்ம வந்து சேருவாங்க, வீடு வாசல் நம்ம மட்டும் வந்து வருமா வருமா வரும். அப்போ வண்டி மேலே லோன் இருந்தாலும் நம்ம மீட்டரலாம், ஓகேங்களா? இதெல்லாம் மீட்டெல்லாம் இதெல்லாம் மீட மீட்ட மீட்கக்கூடிய ஒரு அமைப்பு வருமானு கேட்டாக்கா வரக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். இதெல்லாம் நம்ம தேடி வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட் ஆகும், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படி விட்டுறாமல் அது ஏதோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாற்றம் பண்ணி வைக்கணும். அதான் பரிகாரம். வீடு நம்ம பேரில் இருந்தால் அடுத்தவங்க பேரில், வேறு பேரில் இருந்தாக்கா நம்ம பேரில் ஏதோ ஒரு மாற்றம் பண்ணி வைக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு குழந்தைங்க இருந்தால் அமை அமைப்பு இதெல்லாம் எப்படி இருக்குது, பூர்வீக குலதெய்வம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் அப்போ அது வந்து சிறு சிறு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ அந்த பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு நாம் வந்து ஒரு பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு வீடு வாசல் இந்த வண்டி இதெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது எந்த அளவுக்கு நம்ம எச்சரிக்கையோடு நம்ம அணுகிறோமோ நம்மளுக்கு பாதிப்பு இல்லாத முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குலதெய்வ அனுகிரகம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு நம்ம பயணம் பண்ணி குலதெய்வத்தை வழிபடுறோமோ, இல்லை எந்த அளவுக்கு தீ தீப தீபம் குலதெய்வம் தீபம் போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம், ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்தவங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களும் சரி, மாந்திரிகம் ஜோதிடராக இருந்தாலும் சரி, சினிமா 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 துறையில், அரசியல் தொடர்புல எந்த தொடர்பு இருந்தாலும் சரி, அவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்ன மாதிரி பாயிண்ட்டை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா உங்களுக்கு சின்ன ஒரு மத்தியத்தை கொடுத்து தாமதத்தை கொடுத்து உங்களுக்கு வெற்றி கொடுக்கும், ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி நீங்கள் ஒரு அடிமை வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, ஒரு சர்வீஸாக போயிட்டு இருக்கிறீங்க, ஆட்களை வச்சு வேலை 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 செய்கிறீங்க, ஓகேங்களா? உங்களை அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்கும், ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் வரும். ஆனால் கொடுத்தல் வாங்குதல் வரும். அதை கொடுத்தல் வாங்குதல் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டான முறையில் கொடுத்து வாங்கணும், கரெக்டான க கச்சிதமாக கணக்கு வச்சுக்கணும். அதான் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை வாங்கிட்டு இருப்பீங்க, கணக்கு எச்சா சொல்லிடுவாங்க, இல்லை கொடுத்துட்டு இருப்பீங்க, கணக்கு கம்மியாக சொல் கம்மியாக சொல்லுவாங்க. அப்போ எதுவுமே இங்கே ஆதாரபூர்வமாக நீங்கள் பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
அப்போ இங்கே இங்கே ச சம்பளமோ கூலியோ எந்த தட்டுப்பாடு இல்லாத கரெக்டாக வரும். அப்போ வெளியூர் போய் ச வேலைக்கு போகிறவங்க, வெளியூர் கூலி வேலைக்கு போகிறவங்க, ஆட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க அனைவருக்கும் சிறப்பாக இருக்கும். அப்போ திருமண வாழ்க்கை இங்கே எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ திருமண வாழ்க்கை மட்டும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நல்லா இருக்குது, ஆனால் சிறு தாமத நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அதாவது திருமணம் வந்து ரொம்ப நாள் திருமணம் ஆகலை, வயசு வயசு ஆயிடுச்சு, திருமணத்துக்கு திருமண வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு தோஷங்கள் இல்லை. இப்போ இள வயசாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் மத்தியத்தை கொடுக்கும். இள வயசாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் மத்தியத்தை கொடுக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ ஏஜ் ஏஜ் வயதாக போன அமைப்பில் உள்ள நபர்களுக்கு திருமணங்கள் பாக்கியமாக அமையும், சிறப்பாக அமையும். இது வரைக்கும் அவங்க இழந்த சுகபோகத்தை எல்லாம் அனுபவிக்கிற அளவுக்கு இதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஒரு ஒரு மறைப்பொருளை தேடுறீங்க, ஒரு புதையலை தேடுறீங்க, ஒரு மறைப்பொருளை தேடுறீங்க, ஒரு ஆராய்ச்சி பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாத கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ஆயில் இன் இன்சூரன்ஸு, இந்த மாதிரி மறைமுக பணம், பாதிப்பு பணம், பாதிப்பு பாதிக்கப்பட்ட பணம், திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக எட்டாம் இடத்த ராகு இருந்து குரு பார்க்குறாரு. ஓகேங்களா? அது குரு மறைஞ்சிருந்து பார்த்தாலும் இது பார்த்தீங்கன்னாக்கா மறைப்பொருள் கிடைக்கிறதுக்கு உண்டான யுக்தி. எது கிடைக்காதுன்னு நினைக்கிறோமோ அது கிடைச்சிடும், கிடைக்கும். அது பெரிய ஒரு முதலீடாக இருக்கும் அப்படி சொல்லலாமா? சொல்லிடலாம். அப்போ இது நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டு தானே. ஓகேங்களா? அப்போ குருவும் சுயசாதம் பார்க்குறார், ராகு அப்போ குருவோட சாதம் இருக்கார். அப்போ இது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா காம திரிகோணம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா காமத்தை ஒரு உண்டு பண்ணும். அப்போ ரகசிய தொடர்பும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆண் பெண்ணுக்கு. தன்னை ம தன்னை மறக்க மறைஞ்சு மறைக்க வச்சு ஒரு செயல்பாடை தவறுகள் செய்ய வைக்கும். இப்போ ப்ளஸ் இருக்குது அண்டு மைனஸ் இருக்குது. ஓகேங்களா? பார்த்து செயல்பட்டுக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா எங்களோட பாக்கியங்கள் தந்தையோட ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதை தூரத்து பயணம் ஆன்மீக பயணம் போனார்னா சிறப்பாக சூப்பராக இருக்கும். அது ஒரு கும்ப விஷயத்தில் கலந்துக்கிட்டா அருமையாக இருக்கும். ஒரு ஆன்மீகவாதி இருக்கிறாரு, தர்மகர்த்தா காரியகர்த்தா இருக்கிறாரு. இப்போ இந்த இந்த மாதிரி காலகட்டங்களில் எ எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு ஆன்மீக பயணம் பண்ணுறாரோ அவ்வளோ அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய முதல் முதலீடு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிட்டும். அதே மாதிரி ஊரு விட்டு ஊர் பயணிக்கிறவங்க, லைனுக்கு போகிறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா லாபங்கள் சிறப்பாக கிட்டுமா? கரெக்டாக அற்புதமாக கிட்டும், சிறப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு தாமதத்தை கொடுத்து ஒரு வெற்றியை கொடுக்கும், ஒரு சுணங்கத்தை கொடுத்து ஒரு ஒரு வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு கொடுக்க முடியும் கேட்டாக்கா கொடுக்கும். அப்போ இந்த தொழில் பண்ணுறவங்க போகிற போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ குழந்தைங்களை கொடுத்து வாங்குங்க. ஒரு அனாதை வரக்கூடிய தொழில் லாபத்தில் ஒரு அனாதை இல்லத்துக்கு ஒரு ஒரு சேவை செய்யுங்க, ஒரு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க.
ஒரு காதல் ஜோடிகளுக்கு ஒரு உதவி பண்ணுங்க. பண்ணிங்கன்னா தொழில் வளம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? டைம் ஆகிடுது. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.